Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் OT technician, speech therapist, audiometrician, social worker இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதி டிப்ளமோ, டிகிரி படித்தவங்க கூட விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இது பற்றின முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வேலைவாய்ப்பு பற்றின வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆயிடுச்சு. மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருப்பூர் மாவட்டம். ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறைகள் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் திருப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்படுத்தப்பட்டு வரும் DEIC one stop centre under TN right திட்டத்தின் கீழ் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள occupational therapist, social worker, special educator for behavioural therapy, trauma care, OT technician, audiologist, speech therapist, audiometrician மற்றும் இவின் திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள வேகசின் கோல்டு செயின் மேனேஜர் ஆகிய பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் 24/1/2025 அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இந்த ஸ்கீமில் என்னென்ன வேகன்சிஸ்லாம் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான தகுதி, சம்பளம் அது பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து special educator for behavioural therapy, number of vacancy 1 கொடுத்துருக்காங்க. இவங்க பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In intellectual disability from UGC recognised university. So இந்த இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி அப்படின்ற அந்த பாடப்பிரிவில் நீங்கள் வந்து டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். வயது 40க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் 23,000. ஓகே, அடுத்து வந்து சோஷியல் ஒர்க்கர், இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் பண்ணியிருக்கணும். இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. வயது 40க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 23,800. ஸோ அடுத்த பதவி ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்களா இருக்கலாம். ஆக்குபேஷனல் தெரப்பியில் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். ஓகே, வயது வந்து 40க்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாத சம்பளம் 23,000. ஓகே, இந்த minimum period to be served for this position 2 years. Okay, இது வந்து 2 வருட ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து வேகன்சி கோல்டு செயின் மேனேஜர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. Minimum of a graduate degree in business administration, public health, computer application, hospital management, social service, material management, supply chain management, refrigerator, AC repair from reputed university institution. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. வயது 35க்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாத சம்பளம் 23,000.
அடுத்து வந்து ஓடி டெக்னீஷியன். இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 1. 3 மாதம் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 15,000. வயது 35க்கு மிகாமல் இருக்கணும். அடுத்து audiologist speech therapist, number of vacancy 2. Bachelor degree in audiology, speech language pathology, BSc speech and hearing from RCI recognised institute. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. வயது 35க்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாத சம்பளம் 23,000. அடுத்து audiometrician, audiometric assistant, number of vacancy 1. Technical person with 1 year diploma in hearing language and speech DHLS from RCI recognised institute. வயது வந்து 35க்கு மிகாமல் இருக்கணும். மாத சம்பளம் 17,250. ஓகே, இந்த பதவிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி வாய்ப்பு. பணியில் சேருவதற்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் ஒன்று நம்ம வந்து 11 மாதத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட ஆவணங்கள் இணைக்கப்பட வேண்டும். ஸோ உங்கள் அப்ளிகேஷனோட என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி, அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். ஸோ உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் தெளிவாக குறிப்பிடணும். உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், பிறப்புக்கான ஆதாரமாக வந்து பிறப்பு சான்றிதழ், 10ஆம் வகுப்பு சான்றிதழ், 12ஆம் வகுப்பு சான்றிதழ் நீங்கள் அந்த பிறந்த நாளுக்கான ஆதாரமாக நீங்கள் அட்டாச் பண்ணலாம். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், 10ஆம் வகுப்பு சான்றிதழ், 12ஆம் வகுப்பு சான்றிதழ், பட்டய சான்றிதழ், தற்காலிக பட்டய சான்று மற்றும் மதிப்பெண்கள் எக்ஸெட்ரா. ஸோ உங்களுடைய அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான சான்றிதழ் நகலையும் நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடத்திற்கான சான்று, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து வாக்காளர் அட்டை யூஸ் பண்ணலாம், ஆதார் அட்டை, உங்களுடைய ரேஷன் அட்டை, அதாவது குடும்ப அட்டை யூஸ் பண்ணலாம், தொலைபேசி ரசீது, மின் கட்டண ரசீது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உரிய நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட தடையின்மை சான்று if applicable. நீங்கள் வேறு ஏதாவது நிறுவனத்தில் ஏற்கனவே பணியில் இருக்கீங்க, அரசு நிறுவனமாக இருந்து அப்படின்னா என்ஓசி வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். தேவைப்படுற பட்சத்தில் நீங்கள் அந்த என்ஓசியும் இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உரிய நிறுவனத்தில் பெறப்பட்ட தகுதிச் சான்று, மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, விதவை, முன்னாள் இராணுவத்தினர் if applicable. So வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அது பற்றின உங்களுக்கான அந்த தகுதி சான்று வந்து குறிப்பிட்ட அலுவலகத்திலிருந்து பெறப்பட்டு நீங்கள் வந்து அதோடைய நகல் வந்து இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 147. ஓகே.
ஓகே, இப்போ நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் 641 602. தொலைபேசி எண் வந்து 04212478503. ஸோ வந்து இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு திருப்பூர் மாவட்டத்திற்கான அந்த லிங்க்கில் போய்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலை பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோவில் இந்த வேலை பற்றி நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து திருப்பூர் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரியான அறிவிப்பு உங்கள் மாவட்டத்திற்கு வரும்போது அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.